ஹாய்மா, நாங்கள் அழகர் அய்யனாரப்பன் கோவில் போயிருந்தோம். வதனா எல்லோரும் பாண்டிச்சேரி வந்திருந்தாங்க. அப்போ சரி அவங்களையும் கூட்டிகிட்டு போகலாம், ஏன்னா அந்த கோயிலில் என்ன வேண்டிக்கிட்டாலும் நடக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அங்கேயும் நானும் கோயில் போயிட்டு வந்தேன். அங்கே போய் பார்த்தப்பவும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால வதனிட்ட சொன்னேன், நீங்கள் அங்கே வந்து வேண்டிக்கங்க, வேண்டிக்கிட்டு நீங்கள் உங்களோட வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்து என்ன செய்யணுமோ அது செஞ்சுக்கலாம், வந்துட்டு வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வந்தேன். அதே மாதிரி வதனையும் வந்தாங்க. வதனையும் நம்ம ரெண்டு மருமகனுமே வந்தாங்க. வந்துட்டு சாமிக்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டாங்க. வேண்டிக்கிட்டு விளக்கு போட்டோம். விளக்கு போட்டுட்டு அய்யனாரப்பன் கோவிலுக்கு உள்ளே போனோம். எலுமிச்சம்பழம், அர்ச்சனை தட்டு இதெல்லாம் கொண்டு போனோம். ஆனால் எனக்கு தெரியாது. அங்கே கொண்டு போயிட்டு அந்த அர்ச்சனையும் எலுமிச்சம்பழமும் கொடுத்தா அதை திரும்ப நம்ம கையில் ஒன்றை கொடுத்துட்டு மறுவாரம் வரணும், அடுத்த 3 வாரத்துக்கு அப்படி கொடுத்து கொடுத்து எலுமிச்சம்பழம் மாற்றணுன்னு எனக்கு தெரியாது. நாங்கள் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ வதனா சொன்னாங்க, நீங்களே போயிட்டு கொடுங்க வதனா, என்னால் அடுத்த வாரம் வர முடியாது, நீங்கள் எலுமிச்சம்பழம் கொடுத்து மாற்றிட்டு கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ரெண்டாவது வாரம் நானும் எங்கள் வீட்டுக்காரும் வந்தோம். கொண்டு வந்துட்டு எலுமிச்சம்பழத்தை கொடுத்துட்டு அவங்க பேர் சொல்லிவிட்டு ஊர் பேரெல்லாம் சொல்லி அங்கே அர்ச்சனை பண்ணிவிட்டு திரும்ப அவங்க வந்துட்டு வேறு எலுமிச்சம்பழம் கையில் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அடுத்த வாரம் வரும்போது அர்ச்சனை, மஞ்சள் துணி எல்லாம் 3 எலுமிச்சம்பழம் அப்படி கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வாங்கிட்டு கொண்டு வச்சுட்டு மூணாவது வாரம் தான் இன்றைக்கி தான். இன்றைக்கி வந்துட்டு போனோம். இன்றைக்கும் நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டுமே போனோம். போயிட்டு எலுமிச்சம்பழம் கொடுத்துட்டு அவங்க கொண்டு மஞ்சள் துணியில் கட்டிட்டு கொடுத்துருக்காங்க. அதை அந்த வீடியோ இதில் இல்லை, அதை வேறு செல்லில் எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துட்டார். அதனால் அந்த வீடியோ வந்துட்டு நான் அடுத்ததில் போடுறேன். இந்த கோயிலில் வந்துட்டு என்ன வேண்டிக்கிட்டாலும் நடக்குங்கிறதுக்கு அங்கே இருக்கிற அவ்வளோ பொம்மைகள் தான், சிலைகள் நிறைய இருக்குது. இங்கே வந்துட்டு படிப்புக்காகவும் வேலைக்காகவும் நிறையா கல்யாணத்துக்காக குழந்தைக்காகன்னு சொல்லிட்டு நிறைய வேண்டிக்கிறாங்க. இங்கே வந்து வேண்டிக்கிட்டு முன்னாடி நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. நம்மளோட வேண்டுதல் அதை கொடுக்குறத கொண்டு போயிட்டு நம்ம வீட்டு வாசலில் 3வது வாரம் கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் திரும்ப கொண்டு வந்து இங்கேயே கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நினச்சது நடந்ததுக்கப்புறம் யார் என்ன வேண்டிக்கிட்டாங்களோ அதை செய்கிறாங்க. இது மாதிரி தான் சிலைங்க. இது வந்துட்டு நான் சும்மா ஒரே ஒரு சைடு கொஞ்சம் மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். இது மாதிரி கோயிலை சுற்றி இருக்குது. அதெல்லாம் எடுக்கணுன்னா ரொம்ப நேரமும் ஆகும் நமக்கு.
டைமும் இல்லாததுனால நாங்கள் சீக்கிரமாக இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் கோயிலே சூப்பராக இருக்கும். இன்றைக்கும் நிறையா ரஷ் இருந்தது. போன வாரம் ரஷ் கம்மியாக இருந்தது. ஏன்னா போன வாரம் நல்ல மழை. அந்த மழையில் நனைஞ்சிட்டு தான் நாங்களே போனோம். தண்ணிக்குள்ளே இது பண்ணிவிட்டு அவ்வளோ தண்ணி நின்றுருந்தது. அப்படி போயிட்டு போன வாரம் கும்பிட்டு வந்தோம். இந்த வாரம் பயங்கர கூட்டமாக இருந்தது. அப்படி இந்த வாரமும் வேண்டிட்டு வந்தாச்சு. வதனையோட வேண்டுதல் நிறைவேறணும்னு நீங்களும் வேண்டிக்கங்க. வதனை யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவங்கள தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. அவங்களோட வேண்டுதல் நல்லா நடக்கணும்னு வேண்டிக்கங்க. அதேமாரி அவங்க வேண்டுதல் என்னவா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதை கரெக்டாக கமெண்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். Okay, bye.